மீனா வீட்டில் இருக்காங்க. அங்கேருந்து சீதா வராங்க. வந்த உடனே அப்படியே பார்க்குறாங்க. பார்க்கும்போது கேட்குறாங்க, என்ன சீதா அப்படின்னு மீனா கேட்குறாங்க. இங்கே பாருக்கா, என்னால் இதுக்கும் மேலே தாங்கவே முடியாது, மாமா பண்ணுறது எதுவுமே சரியாக இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அப்படியே மீனாக்கு கோவமாக வருது. என்னடி பேசிகிட்டு இருக்க, என்ன பேசிகிட்டு இருக்க, மாமா எந்த தப்பும் பண்ண மாட்டார். ஏன்க்கா அப்படி பேசிகிட்டு இருக்க, மாமா ஒரு ரவுடி தானே, அவர் எப்போவுமே எல்லாரையுமே ஃபஸ்ட்டு அடிச்சுட்டு தான் எல்லா வேலையும் பார்ப்பாரு அப்படின்னு சீதா சொல்கிறாங்க. இங்கே பாரு சீதா, நீ பேசுறது ரொம்ப தப்பாக இருக்குது, நீ மாமாவை பற்றி ஒரு வார்த்தை கூட பேசாத, தயவு செய்து நீ பேசாத, மாமா ரொம்ப ரொம்ப நல்லவர் அப்படின்னு மீனா சொல்கிறாங்க. அப்போ அவங்க அம்மாவும் இருக்காங்க, அவங்க தம்பி எல்லாருமே இருக்காங்க. ஏன்டி நீ இப்படி பேசிகிட்டு இருக்க அப்படின்னு அவங்க அம்மா கேட்குறாங்க. ஆமாம், நான் சொல்கிற எதையுமே நீங்கள் நம்பவே மாட்டீங்க, அவர் ஆள் வச்சு அடிச்சிருக்காரு தெரியுமா, மாமா தான் ரவுடிங்களை ஏற்பாடு பண்ணி அடிச்சிருக்காரு அப்படின்னு சீதா சொல்கிறாங்க. ஏய் சீதா, நீ சொல்கிறது எல்லாமே தப்பாக இருக்குது, மாமா அப்படி பண்ணுறவர் கிடையாதுன்னு நான் சொல்கிறேன் அப்படின்னு மீனா அப்படியே கத்துறாங்க. ஏய், உன் வீட்டுக்காரர் ஏதாவது தப்பாக புரிஞ்சிட்ருப்பாருடி, கண்டிப்பாக மாப்பிள்ளை அப்படி பண்ணியிருக்க மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவோட அம்மா சொல்கிறாங்க. ஆமாம், உனக்கு எப்போ பார்த்தாலும் அக்காவை தான் பிடிக்கும், அதனால தான் நீ இப்படி பண்ணிகிட்ருக்க அப்படின்னு சீதா கேட்குறாங்க. அக்கா, மாமா தான் அடிச்சிருக்காருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமாக சொல்கிறாங்க. என்னடி அப்படி பேசிகிட்ருக்க அப்படின்னு மீனா வந்து அப்படியே தவடையிலேயே அடிக்கிறாங்க சீதாவை. என்னக்கா என்னையே நீ அடிச்சிட்டல்ல, இனிமேல் நான் உங்ககிட்ட பேசவே மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய், ஏன்டி இப்படி பேசிகிட்டு இருக்க, அவள் அக்கா தானே, அவள் அடித்ததில் என்ன தப்பு இருக்குது, அக்கா ஒன்று அடிக்கக்கூடாதா, என்ன உனக்கு இவ்வளோ கோவம் வருது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கேட்குறாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் யாருமே என்கிட்ட பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே ரொம்ப கோவமாக போகிறாங்க. மீனாவும் வீட்டுக்கு போகிறாங்க. போகும்போது பைக்கில் அப்படியே ரொம்ப டென்ஷனாக சீதா சொன்ன எல்லாத்தையுமே அப்படியே நினச்சி பார்த்துக்கிட்டே போகிறாங்க. பயங்கரமாக அப்படியே டென்ஷனோடு போகிறாங்க. போகும்போது யோசிக்கிறாங்க, எதுக்காக இவ எப்படி பேசிட்டு போகிறா, அவரை வந்து யாரோ ஆளுங்க அடிக்க வந்தாங்க, இவர் போய் தடுத்தாரு, ஆனால் அவரை காப்பாற்றினாரு, அவ்வளோதானே. ஆனால் சீதா எல்லாத்தையும் தப்பாக புரிஞ்சுட்டு எப்படி பேசிகிட்டு இருக்கா அப்படின்னு மீனா அப்படியே யோசிச்சுட்டே அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. போயிட்டு அப்படியே படுத்துடுறாங்க. கட்டிலில் படுத்து தூங்கிட்டே இருக்காங்க. அங்கேருந்து அப்படியே விஜயா போகிறாங்க. போயிட்டு சமையல் ரூமை சுற்றி பார்க்குறாங்க. என்ன ஒன்றுமே சமைக்கலை போல இருக்குது, எல்லாமே அப்படியே இருக்குது அப்படின்னு அப்படியே பார்த்துட்டே இருக்காங்க. வந்து பார்க்குறாங்க, எங்கே மகாராணி எங்கே அப்படின்னு சொல்லிட்டு மீனா அப்படியே படுத்துட்ருக்காங்க. என்ன இவளுக்கு இவ்வளோ தூக்கம் இருக்குது, இவளை தூங்க விடக்கூடாது அப்படின்னு போயிட்டு தண்ணி கொண்டு வராங்க. அப்படியே மூஞ்சிலேயே ஊற்றுறாங்க. அதை அப்படியே பார்க்குறாரு முத்துவோட அப்பா. பார்த்துட்டு அப்படியே கோவப்படுறாரு. ஏ விஜயா இங்கே வா அப்படின்னு கூப்பிடுறாரு. அண்ணாமலை கூப்பிட்டு திட்டுறாரு, உனக்கு அறிவு இருக்கா இல்லையா, மருமக படுத்துட்ருக்கா, இப்படி தண்ணி ஊத்துற, உனக்கு மனசாட்சியே இல்லையா, நீ திருந்தவே மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அண்ணாமலை கத்துறாரு. அதுக்குள்ளே முத்துவும் வந்துடுறாரு. அப்படியே பார்க்குறாரு, எதுவுமே பேசவே இல்லை. மருமகன்றவ எவ்வளோ அடங்கி இருக்கா பாத்தியா, நீ இவ்வளோ கொடுமைப்படுத்தியும் அவ அதை கண்டுக்காம இருக்கா, நல்லா புரிஞ்சுக்கோ, மருமக அமைதியாக இருக்க வரைக்கும் தான் உன் ஆட்டம், மருமக முழிச்சுக்கிட்டா உன்னால் ஒன்றுமே பண்ணவே முடியாது, நீ உனக்கு கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டியா, நல்லா தெரிஞ்சுக்கோ, மருமக முன்னாடியும் பையனோட முன்னாடியும் உன்னை அடிக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன், ஆனால் நீ பண்ணுற எதுவுமே சரியாகவே இல்லை.
இனிமேல் இந்த மாதிரிலாம் நடந்துக்காத அப்படின்னு அண்ணாமலை அப்படியே கோவமாக திட்டுறாரு. விஜயா அப்படியே பார்க்குறாங்க. ஐயோ என்ன இவர் இப்படி திட்டுறாரே, நம்ம நல்லா மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்கும் அப்படியே கோவமாக வருது. அப்படியே பார்க்குறாரு விஜயாவை. விஜயாவுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. அப்படியே தலை குனிஞ்சு பார்க்க.